போன வாரத்தில் ITC லிமிடெடோட ஷேர் ப்ரைஸ் ஒரே நாளில் நாலு பர்சன்ட் வரைக்கும் சரிஞ்சது. ITC மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் ஜெயண்ட் காங்க்ளோமரேட்டோட ஷேர் ப்ரைஸ் ஒரு நாள்லேயே நாலு பர்சன்ட் விடுற அளவுக்கு என்ன ஆச்சு? இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஐடிசியோட ஷேரை நம்ம ஃபர்தராக வாங்கலாமா வேண்டாமா? இதுதான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ITC Limited, அதாவது இந்தியன் டொபாக்கோ கம்பெனி லிமிடெட், இந்த கம்பெனி கிட்டத்தட்ட நூறு வருஷம் பழமையான கம்பெனி. நைன்டீன் டென்ல இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. சிகரெட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக தான் இது எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. சில வருஷங்கள்லேயே இந்தியாவோட மேஜர் சிகரெட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இவங்க வளர்ந்தாங்க. நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இவங்க சிகரெட் மேனுஃபேக்சரிங் மட்டும் இல்லாமல் மற்ற பிஸ்னஸ்லையும் டைவர்சிஃபை பண்ண ஆரம்பித்தாங்க. இதில் அவங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணினது ஹோட்டல் பிஸ்னஸ். ஹோட்டல் பிஸ்னஸில் கிட்டத்தட்ட நூறு ஹோட்டல்ஸ்க்கு மேலே இந்தியாவில் ஆரம்பித்து இன்னைக்கு இந்தியாவோட ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ஹோட்டல் செயினாக இவங்க டெவலப் ஆயிருக்காங்க. I T C luxury hotels, Mementos, Welcome hotel, Story, Fortune, Welcome Heritage இப்படி டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸாக அண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸாக ஹோட்டல்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஹோட்டல் பிஸ்னஸ்க்கு அடுத்ததாக இவங்க எஃப்எம்சிஜியில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ சிகரெட் தவிர மற்ற எஃப்எம்சிஜியில் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. எஃப்எம்சிஜியோட சேர்த்து ஆக்ரி பிஸ்னஸ்லையும் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்களோட எஃப்எம்சிஜி அண்ட் ஆக்ரி பிராண்ட்ஸில் நாம தினம் தினம் நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். Aashirvaad, Sunfeast, Bingo, Yippee noodle, Candyman chocolate, Sunrise, Sunbeam coffee, Fable chocolates, I T C Master Chef masala, Farmland இப்படி எக்கச்சக்கமான பிராண்ட்ஸை நம்ம தினம் தினம் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்ரி ப்ராடக்ட்ஸ் தவிர ஐடிசியோட பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸும் நிறைய நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். பர்சனல் கேர் பிராண்ட்ஸ் பார்த்தோம்னா ஃபியாமா, எங்கேஜ், விவில், நிமைல், சாவ்லான், டெமோஃபிக் இது எல்லாமே like home care and personal care ப்ராடக்ட்ஸும் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மங்கள்தீப் அகர்பத்தி அண்ட் சீத்தா ஃபைட் இது எல்லாமே வந்து நமக்கு பல பல வருஷங்களாக ஒரு ஒரு வீட்லேயுமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க பிராண்ட். ஸோ இது எல்லாமே ஐடிசியோட ப்ராடக்ட்ஸ் தான். எஃப்எம்சிஜி அண்ட் ஆக்ரிக்கு அப்புறம் ITC டைவர்சிஃபை பண்ணது paper related products, stationery products and paper packaging ப்ராடக்ட்ஸ்க்கு diversify பண்ணினாங்க. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள் எல்லாருக்குமே பரிச்சயமான stationery brand Classmate, Classmate notebooks, pencils and pens இது எல்லாமே வந்து அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே ITC ப்ராடக்ட்ஸ் தான். இதை தவிர அவங்க பேப்பர் கிராஃப்ட் அப்படிங்கிற பேரில் டைரிஸும் ப்ரீமியம் பென்ஸும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதோட பேப்பர் பேக்கேஜிங் ப்ராடக்ட்ஸும் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. பேப்பர் அண்ட் பேப்பர் ப்ராடக்ட்ஸ்க்கு அடுத்ததாக இவங்க ஐடி செக்டர்லையும் கால் பதிச்சிருக்காங்க. ஸோ சிகரெட் மேனுஃபேக்சரர்ஸாக ஆரம்பித்து அவங்களோட பிஸ்னஸை இப்படி பல இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் செக்டர்ஸ்க்கும் டைவர்சிஃபை பண்ணி இன்னைக்கு ITC ஒரு ஜெயண்ட் காங்க்ளமரேட்டாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. ITC லிமிடெடோட குவார்டர்லி ரெவன்யூஸ் தான் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் thirteen thousand six hundred and ninety four க்ரோர்ஸாக இருந்தது அவங்களோட ரெவென்யூ. ஸோ எவ்ரி குவார்ட்டர் அவங்களுக்கான ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகி இப்போது டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட twenty thousand hundred and forty one க்ரோஸாக இருந்திருக்கு அந்த குவார்ட்டருக்கான ரெவென்யூ. ஐடிசியோட ரெவென்யூ பிரேக்கப் பார்த்தோம்னா இன்னுமே கூட எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே ரெவென்யூ அவங்களுக்கு வந்து சிகரெட்ஸ்லேருந்து தான் வந்துட்டுருக்கு.
எஃப்எம்சிஜிலேருந்து ten point six percent revenue வருது. ஆக்ரிலேருந்து five point seven percent revenues கிடைக்குது. Paper two point two percent contribute பண்ணுது ரெவென்யூக்கு. அண்ட் ஹோட்டல்ஸ் பிஸ்னஸ் வந்து one point four percent contribute பண்ணுது அவங்களோட டோட்டல் ரெவென்யூக்கு. இவங்களோட நெட் ப்ராஃபிட் ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வந்திருக்கு. லாஸ்ட் ஒன் இயராக கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக இருந்தாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரையும் பார்த்தோன்னா three thousand two hundred and seventy six க்ரோர்ஸாக இருந்த அந்த குவார்ட்டருக்கான நெட் ப்ராஃபிட் இப்போ டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ குவார்ட்டரில் கிட்டத்தட்ட five thousand three hundred and thirty five க்ரோர்ஸாக வளர்ந்துருக்கு. இவங்களோட ஏர்னிங்ஸ் பர் ஷேரும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஜூன் குவார்ட்டர்லேருந்து ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் வளர்ந்துட்டே வந்திருக்கு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஜூனில் லெவன் பாயிண்ட் த்ரீயாக இருந்த E P S December twenty twenty three குவார்ட்டரில் sixteen point four four ஆகியிருக்கு. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக இபிஎஸும் வளர்ந்துட்டே தான் வந்திருக்கு. இந்த அளவுக்கு டைவர்சிஃபைட் பிஸ்னஸ் இருந்தும் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருந்தும் ஐடிசியோட ஷேர் ப்ரைஸ் போன வாரத்தில் ஒரே நாளில் நாலு பர்சன்ட் விழுந்தது. அதுக்கடுத்து வந்த எல்லா ட்ரேடிங் டேஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஷேர் ப்ரைஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கான முக்கிய காரணம் என்ன? அவங்களோட மேஜர் ஷேர் ஹோல்டர்ஸான பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ கொடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இதுக்கு காரணம். பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ கரண்ட்டாக ஐடிசியில் twenty nine point zero three percent stake வச்சுருக்காங்க. இந்த ஸ்டேக்கோட ஒர்த் பார்த்தோன்னா one point five lakh crore ருபீஸாக இருக்குது. இப்போது ஒரு கம்பெனியில் வீட்டோ ரைட்ஸ் வேணும் அப்படின்னா minimum twenty five percent stake இருந்தால் அவங்களுக்கு போதும். அதனால் பேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்ககிட்ட இருக்க ஸ்டேக்கில் கொஞ்சமாக ஆஃப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்டர்னலாக அவங்களோட கம்பெனியில் அவங்க கொஞ்சம் ஃபினான்ஷியல் ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு காசு தேவைப்படுது. அதனால் வந்து இந்த ஐடிசியில் இருக்க கொஞ்சம் மினிமல் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டேக்கை நாங்கள் வந்து விற்று அதை மானிட்டைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேட். இந்த நியூஸ் மார்க்கெட்டில் வந்ததுலேருந்து ஐடிசியோட ஷேர் ப்ரைஸ் ஒரு நாளில் ஷார்ப்பாக ஃபோர் பர்சன்ட் விழுந்து அதுக்கப்புறமா இருக்க ட்ரேடிங் டேஸ்லையும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த சமயத்தில் இன்வெஸ்டர்ஸான நாம என்ன பண்ணணும்? ஃபர்தராக இன்னும் இந்த ஷேர்ஸை வாங்கலாமா, இல்லை இருக்க ஷேர்ஸை ஆஃப்லோட் பண்ணி நாமும் வித்துடலாமா, இல்லை ஹோல்ட் பண்ணலாமா? இந்த கொஸ்டின் நம்ம எல்லார் மனசுலையும் இருக்கு. என்னோட அனாலிசிஸ் படி itc வந்து ஒரு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக். அதோட ஃபினான்ஷியல்ஸும் நல்லா இருந்திருக்கு. நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அதோட ஃபினான்ஷியல்ஸ் பற்றி. அண்ட் itc வந்து இயர் ஆன் இயர் நல்ல டிவிடெண்ட்ஸ் பே பண்ணுற ஒரு ஸ்டாக்கும் கூட. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்தோம் இது டைவர்சிஃபைட் பிஸ்னஸ் அதுக்குள்ளார அந்த குரூப்குள்ளார இருக்குது. ஸோ ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் லாங் டேர்ம்க்கு நம்ம ஐடிசியை கன்சிடர் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பிஸ்னஸ் எல்லாம் டிமர்ஜ் ஆகிற சமயத்தில் அந்த பர்டிகுலர் ஸ்டாக்ஸும் நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்த்தோன்னா லாங் டேர்ம் பேசிஸில் itc நமக்கு ரொம்ப வேல்யூ கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக தான் இருக்குது. அதனால் என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, இதை வந்து டிப்ஸில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணி ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் stocks buy பண்ணி அக்யூமுலேட் பண்ணி வைக்கலாம். அகெயின் இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். இந்த ஸ்டாக்கை வாங்கவோ விற்கவோ ஒரு ரெக்கமெண்டேஷனாக இதை கன்சிடர் பண்ண வேண்டாம். நான் கொடுத்துருக்க இந்த இன்புட்ஸ் வச்சு உங்களோட இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் பண்ணுங்கள். அதை பேஸ் பண்ணி உங்கள் டெசிஷன் எடுங்க.
இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங்.